தமிழ் பெருங்குடி மக்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். தமிழ் உலகின் தொன்மையான மொழி, பல ஆயிரம் ஆண்டுகளை கடந்தது. இந்த மொழியுடன் இணைந்ததே உணவு கலாச்சாரம், அதாவது கறி உணவு கலாச்சாரம். கறி என்ற சொல் பண்டைய சங்க இலக்கியங்களில் குறைந்தது இருபத்தி ரெண்டு தடவைகள் பாவிக்கப்பட்டுள்ளன. மேலும் கறியின் வரலாறு மூவாயிரத்தி இருநூறு வருடங்கள் நிரூபிக்கக்கூடிய சான்றுகளுடன் உள்ளன என்பது முக்கியமானதுடன் எனது புத்தகங்களிலும் எனது வீடியோக்களிலும் எனது கட்டுரைகளிலும் மூவாயிரத்தி இருநூறு வருடங்கள் என்றே நான் குறிப்பிட்டு வருகிறேன். ஏனெனில் மேலை தேய நாட்டவர்களுடன் பேசும்போது அவர்கள் ஆவணங்களையும் சான்றுகளையும் கேட்பார்கள். அந்த வகையில் ஐயாயிரம் வருடங்கள் பழமையானது என்று சொல்ல முடியாது. சான்றுகள் எந்த ஆண்டுகள் வரை இருக்கின்றதோ அந்த ஆண்டு வரைதான் நாம் தெளிவாக சொல்ல முடியும். எனவே மூவாயிரத்தி இருநூறு வருட வரலாறு கொண்டது கறி. இந்த மூவாயிரத்தி இருநூறு வருட வரலாற்றை ரெண்டாக பிரிக்க முடியும். ஒன்று, மிளகாய்க்கு முந்திய ரெண்டாயிரத்தி எழுநூறு வருடம், மிளகாய்க்கு பிந்திய ஐநூற்றி இருபது வருடங்களும் இன்னும் கடந்து கொண்டிருக்கின்றது. உங்களுக்கு தெரியும், மிளகாயை தமிழர்களாகிய எங்களுக்கு அறிமுகப்படுத்தியது வாஸ்கோடகாமா தலைமையில் வந்த போர்த்துகீயர்கள். அதற்கு முன்னர் நாம் கருப்பு மிளகை பாவித்துக் கொண்டிருந்தோம். இந்த கருப்பு மிளகு பண்டைய தமிழ் இலக்கியங்கள் கறி என்று கூட அழைக்கின்றன. ஆகவே ரெண்டாயிரத்தி எழுநூறு வருடங்கள் கருப்பு மிளகாய் எமது கறியினை உரைப்பேற்றிக் கொண்டிருந்தன. உலகில் ஒரே ஒரு உரைப்பேற்றும் வாசனை திரவியமாக முடிசூடா மன்னனாக கருப்பு மிளகாய் இருந்திருக்கின்றது. இந்த கருப்பு மிளகாயை தேடி பண்டைய ரோமர்கள், பண்டைய கிரேக்கர்கள், எகிப்தியர்கள், அரேபியர்கள், ஆப்பிரிக்கர்கள், சீனர்கள், மலே, சுமேத்திர போன்ற தென்னாசிய நாட்டவர்கள் கூட வந்திருக்கிறார்கள். இதற்குரிய வரலாறு தாராளமாக எம்மிடம் உண்டு. போர்த்துகீயர்கள் மிளகாயினை எமது பகுதிக்கு கொண்டு வந்தார்கள். அத்துடன் மிளகாய்க்கு பிந்திய காலம் ஆரம்பமாகின்றது. இவர்கள் முதல் முதல் தமிழ் காலனியாக யாழ்ப்பாணத்துக்கு பக்கத்தில் இருந்த ஊர்காவல்துறை, நெடுந்தீவு, மன்னார் ஆகிய பகுதிகளை பிடித்துக் கொண்டார்கள். அங்கே மன்னார் வளைகுடாவில் இருந்த முத்து குளித்தல் பெருவணிகத்தை கைப்பற்றிக் கொள்வதற்காக இந்த மூன்று தீவுகளையும் பிடித்துக் கொண்டார்கள். யாழ்ப்பாண ராசதானி அடுத்த நூற்றி பதினாறு வருடங்கள் சுயாதீனமாக இருந்தது. யாழ்ப்பாண மன்னரிடம் வருடாந்தம் பயிற்றப்பட்ட இருபது யானைகளை பெற்றுக் கொண்டு யாழ்ப்பாண ராஜ்யம் இயங்க போர்த்துகேயர் அனுமதித்திருந்தார்கள். யாழ்ப்பாண ராஜ்யமானது ஆயிரத்தி அறுநூத்தி பதினாறாம் ஆண்டு வீழ்ந்தது. இதற்குரிய முக்கிய காரணம், மன்னாரில் மூவாயிரம் தமிழர்கள் மதம் மாற்றப்பட்டார்கள் என்ற கோபத்தில் யாழ்ப்பாணத்தின் கடைசி மன்னன் போர்த்துகேயருடன் போருக்கு செல்ல போர்க்களத்தில் அவன் கொல்லப்பட்டு யாழ்ப்பாணம் போர்த்துகேயரிடம் விழுந்தது. இப்பொழுது உங்களுக்கு ஊர்காவற்றுறை கறித்தூள், யாழ்ப்பாண கறித்தூள் ரெண்டுக்கும் இடையேயான வித்தியாசம் விளங்கியிருக்கும். இன்று பொதுவாக யாழ்ப்பாண கறித்தூள் என்ற பிராண்டுடன் நாங்கள் அழைத்தாலும் அது ஊர்காவற்றுறையில் முதல் முதலாக ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னர் வந்த கறித்தூளின் பின்னால் வந்தது என்பதை மறந்து விடாதீர்கள். இந்த ஊர்காவற்றுறை கறித்தூள் தான் போர்த்துகேயர்னால் அவருடைய வேறு கொலனிகளான மலாக்கா, மெக்குவா, கோவா ஆகியனவற்றுக்கும் வர்த்தக தொடர்புகள் வைத்திருந்த ஜப்பான், தாய்லாந்து, கொரியா, சீனா ஆகிய நாடுகளுக்கும் ஆப்பிரிக்காவில் முக்கியமாக எத்தியோப்பிய நாட்டுக்கும் எடுத்து செல்லப்பட்டது. எத்தியோப்பிய நாட்டில் இன்றும் கூட பெபரே Curry Powder புகழ்பெற்ற ஒன்றாக விளங்குகின்றது. இது போர்த்துகேயர்களின் அறிமுகம். ஆனால் தமிழகத்தில் இந்த கறித்தூள் சென்றடையவில்லை. காரணம், தமிழக மக்கள் சுயாதீனமாக இருந்தார்கள். இந்த ஐரோப்பியர்களின் காலனித்துவ ஆசைகள் குறித்து மிகவும் விழிப்புடன் இருந்தபடியால் அவர்களை தூரத்தை வைத்திருந்தார்கள். இரண்டாவது காரணம், விஜய நகர பேரரசு. இது மிகவும் பலம் பொருந்தியதாக இருந்தது. ஐரோப்பியர்கள் அவர்களுடைய மோதல் போக்கை கொள்ள விரும்பவில்லை. இதன் காரணமாக போர்த்துகேயர்கள் தமிழகத்தினுள் உள்ளே புகவில்லை. ஆனால் தமது வணிக நிலையங்களை கரி மண்டலம் என்ற கடற்கரையோரத்தில் வைத்திருந்தார்கள். இந்த கரி மண்டலமே பின்னர் உச்சரிப்பு பிரச்சனை காரணமாக கோரமெண்டல் என்று அழைக்கப்பட்டது ஐரோப்பியர்களால். பிரித்தானியர் வந்த பின்னர் விஜயநகர பேரரசு பலம் இழந்த காரணத்தினால் காலனித்துவ நோக்கங்கள் நிறைவேறின. அது பின்னர் பார்க்க வேண்டிய கதை. எனவே மிகவும் முக்கியமாக சொல்ல வேண்டிய விடயம் என்னவென்றால், ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தி ஏழாம் ஆண்டு லண்டனிலே ஒரு ரெசிபி ஒன்று ஹனா கிளாசி என்ற ஆங்கில பெண்மணியால் வெளியிடப்பட்டது. அந்த ரெசிபியிலே ஒரு chicken curry the Indian way என்று ஒரு ரெசிபி இருந்தது. அந்த ரெசிபி பிளாக் பெப்பர், கருப்பு மிளகாய் மட்டுமே பாவிக்கப்பட்டிருந்தது. இந்த ரெசிபியானது சென்னை மெட்ராஸில் இருந்து திரும்பிய கிழக்கிந்திய கம்பெனி வர்த்தகர்களால் அவருக்கு வழங்கப்பட்டிருந்தது. இதிலிருந்து நமக்கு தெரிய வருவது என்னவென்றால், பதினெட்டாம் நூற்றாண்டில் பிற்பகுதி வரை தமிழகத்தில் மிளகாய் தூரவில்லை, அங்கே மிளகு பாவனையே இருந்துள்ளது என்பது இது ஒரு முக்கியமான விடயம். இது குறித்து மேலும் தகவல்களை பின்னே தருகிறேன். தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த முக்கியமான நோக்கம் கூடுதலான விவரங்களை ஒரே வீடியோவில் தந்தால் நீங்களே குழம்பி விடுவீர்கள். கறி என்பது மிகவும் குழப்பகரமான ஒரு வரலாற்றை கொண்டது. அந்த குழப்பகரமான வரலாற்றின் ஊடாக புகுந்து சந்தில சிந்து பாடுவது போல் பலர் வணிகம் செய்து இன்று நெருக்கடி வந்தவுடன் விட்டுவிட்டு போகிறார்கள். நாம் இவற்றை தெளிவாக புரிந்தால்தான் இதனை மீட்டு காக்கும் பாரிய போராட்டத்தில் முழு மனதுடன் இணைய முடியும். நன்றி, வணக்கம்.